வணக்கம். அரிசியை டன் கணக்கில் வாங்கி சிப்பமாகவும் கிலோ கணக்குலையும் ஒரே பொருளை எந்தெந்த மாதிரியான டைப்லையும் நம்ம யூனிட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணி விற்கலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோ. அதுக்கு ஐட்டம்ஸில் பொன்னி பச்சை அரிசி, தமிழுக்கு இது விண்டோஸ் 10ங்கிறதுனால விண்டோஸ் கீயையும் ஸ்பேஸ் பாரையும் ப்ரெஸ் பண்ணுறேன். தமிழ் யூனிகோடு வந்து ஆன் ஆயிடுது. இப்போ இதில் பொன்னி பச்சை அரிசின்னு தங்கிலீஷில் டைப் பண்ணி தமிழில் கொண்டு வந்துடுறோம். விண்டோஸ் கீயும் ஸ்பேஸ் பாரையும் ப்ரெஸ் பண்ணி எகைன் இங்கிலீஷ் கொண்டு வந்துடுறேன். இதே விண்டோஸ் 7 பழைய டைப் இதுன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆல்ட்டு ஷிஃப்ட் அமுத்துனீங்கன்னா அது சேஞ்ச் ஆகும். இப்போ ஐட்டம் கோட் PPA கொடுத்துக்கிறேன். Sale unit kilo, purchase unit வந்து பேக், ஒரு பேக்குக்கு 25. இல்லை தமிழில் கொடுக்கறதுனால நம்ம சிப்பம் சிப் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாகவும் கொடுத்துக்கலாம். Have milligrams S கொடுத்துக்கிறேன். 1 kg equal to 1000 grams. அப்புறம் அந்த கம்பெனி டீட்டெயில்ஸ்லாம் இல்லை, இப்போ எம்ஆர்பியில் நமக்கு இது அவசியம் இல்லை. பர்ச்சேஸ் ரேட்டு ஒரு 55 ரூபாய்க்கு வருது. சேல் ரேட்டு 60 ரூபா, ஹோல்சேல் ரேட்டு 58 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். இந்த அட்வான்ஸ் டேப்பில் மேனுஃபேக்சர் யூனிட் இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டன்னு, ஒரு டன்னு வந்து 1000 கிலோ அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றோம். PPA type பண்ணிவிட்டு டவுன் ஏரோ என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். நம்ம கொடுத்த அத்தனை டீட்டெயிலும் கரெக்டாக ஃபிக்ஸிங் ஆகிருக்கு. ஹோம் ஸ்க்ரீனுக்கு வர்றேன். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ்க்கு போகிறோம். பர்ச்சேஸில் பில் நம்பர் கொடுத்துட்டு டேட் கொடுத்துட்டு சப்ளையரை செலக்ட் பண்ணிவிட்டு ஐட்டம்க்கு வந்துட்டு பொன்னி பச்சை அரிசி கொடுத்து குவான்டிட்டி ஒரு 5ன்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். பொதுவாக நமக்கு கேஜியில் இருக்கும். இப்போ பேகுக்கு மாற்றுறதுனா ப்ளஸ்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணணும், டன்னுக்கு மாற்றுறதுனா புள்ளியை ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நம்ம மளிகை கடை கம்மியாக ஒரு 5 சிப்பம் 6 சிப்பம் தான் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பேக்காக கன்வெர்ட் ஆகிடும், அதுக்குரிய ரேட் எடுத்துக்கிறோம். இல்லை நம்ம அரிசி கடை டன்னேஜ் கணக்கில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ டாட்டா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து டன்னாக கன்வெர்ட் ஆயிரும், அதுக்குரிய ரேட் எடுத்துக்கிறோம். இதுக்குரிய ஸ்டாக்கும் நமக்கு உள்ளே வந்துடும். 5000 கிலோ வந்து உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறது இங்கே காமிக்கும். தவறாக ப்ரெஸ் பண்ணிட்டேன், கேஜி தான் வரணும் அப்படின்னா மைனஸை ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு கேஜிக்கு வந்துடும் 5 கிலோ. ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணால் பேகுக்கு வந்துடும் 25 கிலோ, 125 கிலோ வந்துடுது நமக்கு. புள்ளி ப்ரெஸ் பண்ணுறப்போ டன்னாக கன்வெர்ட் ஆயிடுது. ஒரே பில்லுக்குள்ளேயே எல்லா விதமான யூனிட்ஸையும் நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ சேவ் பண்ணிடுறேன், நான் கொடுத்துட்றேன். இப்போ ஹோம்க்கு வந்து சேல்ஸ் கஸ்டமர் இதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் செலக்ட் பண்ணலை. உங்களுக்கு 3 விதமான யூனிட்லேயும் நான் இப்போ பில்லு போட்டு காமிக்க போகிறேன். இப்போ PPA 5 kilo போட்டுறேன். எகைன் PPA 5, enter press பண்ணுறேன், ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணுறேன், பேக் ஆகிடுது. எகைன் PPA 1. நம்ம மேக்ஸிமம் டன் கணக்கில் விற்க மாட்டோம். எக்ஸாம்பிளுக்காக நான் என்டர் ப்ரெஸ் பண்ணி இதை டன்னாகவும் மாற்றி காமிக்கிறேன். இப்போ ஒரு பில்லுலேயே பார்த்தீங்கன்னா ஒரே பொருள் தான், கிலோலையும் போடலாம், பேக்லேயும் வந்து நம்ம என்ட்ரி பண்ணலாம், டன்னுலையும் என்ட்ரி பண்ணலாம். கொடுத்து இப்போ நான் அதை சேவ் பண்ணிடுறேன். இப்போ ப்ராடக்ட் நேம் பொன்னி பச்சை அரிசி 5 கிலோ, குவான்டிட்டி 5, 5 பேகுக்கு 125 கிலோ, பொன்னி பச்சை ஒரு டன்னுக்கு 1000 கிலோ. ஸோ அதுக்குரிய ரேட்டு இதெல்லாமே நமக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இது ஆக்சுவலாக என்னென்னா ரீட்டைல் பில்லை வச்சு போட்டிருக்கோம். இப்போ ஹோல்சேல் பில்லை மாற்றணும் அப்படின்னா அந்த பில்லை செலக்ட் பண்ணிவிட்டு F1 press பண்ணுறப்போ இது ஆட்டோமேட்டிக்காக ஹோல்சேல் ரேட் எடுத்துக்கிறோம், அதுக்குரிய ரேட் வந்துடும். இப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ரிப்போர்ட்ஸில் ஸ்டாக் ரிப்போர்ட்ஸில் ஸ்டாக் ரிஜிஸ்டர் இதில் போய்ட்டு இப்போ ரீஃப்ரெஷ் கொடுக்குறேன். இதில் நம்ம ஃபைன் பண்ணுறதுக்கு PPA அப்படிங்கிறத வந்து இங்கே ஃபைனில் டைப் பண்ணுறேன். நமக்கு பொன்னி பச்சை அரிசியோட டீட்டெயில்ஸ் வந்து வந்துடுது. ஓப்பனிங் ஸ்டாக் வந்து 0, இன்ஃப்ளோ 5000 வந்துச்சு, அவுட்ஃப்ளோ 1330, க்ளோசிங் 3870 கிலோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு இங்கே ஸ்டாக்கில் வந்துடும். இதை டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா இதை டபுள் கிளிக் பண்ணுறப்போ இதுக்குரிய ஸ்டாக் லெட்ஜர் வந்து நமக்கு லோட் ஆகிடும். ஓப்பனிங் ஸ்டாக் எதுவும் இல்லை, சஸ்பென்ஸ் பர்ச்சேஸ் பண்ணது இன்வேர்டில் வந்து 5000, ஸோ க்ளோசிங் 5000 இருக்குது. இன்வாய்ஸ் S2ங்கிற பில்லில் 5 கிலோ 1, இது நம்ம ஒரே பில்லில் போட்டுட்டோம், வேறு வேறு பில்லில் போடுறப்ப இது கரெக்டாக பில் நம்பரோட நமக்கு காமிச்சிடும். ஸோ 5 கிலோ 1, 125 கிலோ 1, 1000 கிலோ, இது மூணு போக பாக்கி 3870 கிலோ நம்ம கைவசம் ஸ்டாக் இருக்குங்கிறது வந்துடும். நம்ம இதை மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து டபுள் கிளிக் பண்ணுறப்போ டைரெக்டாக அந்த பில்லில் அந்த லைனில் வந்து நமக்கு நிற்கும். ஸோ இதை எதுவும் மாடிஃபை பண்ணுறது அப்படின்னா இப்போ இதை நான் வந்து 5ங்கிறத 10ன்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுறேன். ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ரீஃப்ரெஷ் ஆகிட்டு 250 கிலோ இருக்குது. இப்போ என்ன ஸ்டாக்குங்கிறது நமக்கு வந்துடும். இப்போ இந்த டன்னேஜை வந்து நான் டெலீட் பண்ணுறேன். டபுள் கிளிக், இதில் போயிட்டு delete, confirm to delete row. டெலீட்டுங்கிறது கீபோர்டில் இருக்கிற டெலிட் கீயை ப்ரெஸ் பண்ணுறப்ப இந்த ஆப்ஷன் வரும். நான் எஸ் கொடுத்துட்றேன், சேவ் பண்ணிடுறேன், பில் பிரிண்ட் நோ கொடுத்துட்றேன். இப்போ ஸ்டாக் லெஜருக்கு வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ரோ வந்து கிளியர் ஆகிட்டு பாக்கி இருக்கிற ஸ்டாக்கை இப்போ காமிக்குது. இப்போ இந்த 5 கிலோவை என்ன பண்ணுறேன் அப்படின்னா 4750 கிலோவாக போட்டுடுறேன். போட்டு சேவ் பண்ணிடுறேன். ஸோ டோட்டல் ஸ்டாக்குமே நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். ஸ்டாக் லெட்ஜர் வர்றப்போ நமக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு, 25,000 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்குங்கிறத இது மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரும். நன்றி, வணக்கம்.